இவங்கெல்லாம் இந்த இளமை முறியாமல் வாழ்ந்த அந்த கண்டத்துக்கு பேர் தான் இளமுரியா கண்டம். அதுதான் இப்போ லெமுரியா கண்டம் அப்படின்னு படிச்சிருப்போம்ல. பிறக்கும் பொழுது நம்ம பிராண காத்து, அந்த பிராண வாயு இருக்கு இல்லையா, அதை கம்ப்ரஸ் பண்ணி லிக்யூடாக்கி நம்ம கபாலத்துக்கு உள்ள அந்த உள்ள உள்ள ஒரு திரவம் மாதிரி அது உள்ளே இருக்கான். கபாலத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமுதானது அப்படியே இறங்கி அண்ணாக்கு வழியாக இறங்கி வரும். முதலே அமுதமாக வந்துடாது. இந்த கழிவுகளை தான் அவங்க நஞ்சுன்னு குறிப்பிடுவாங்க. எப்படி அந்த பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு வந்துச்சு, எல்லாரும் பயந்தாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. பாற்கடல் பாற்கடல்னு நமக்குலாம் என்ன ஞாபகம் வரும்? அந்த கடல் ஃபுல்லாக பாலாக இருக்கும். அதில் யார் இருப்பா? மால் படுத்திருப்பார். எப்படி ஒரு ஒரு அஞ்சு தலை பாம்பு மேலே படுத்திருப்பார், தூங்கிட்டு இருப்பார். இப்படி தான் நமக்கு ஞாபகம் வரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கடல் ஃபுல்லாக பாலாக இருக்குமா? எங்கேயாவது நம்ம பார்த்துருக்குமா? அந்த மாதிரிலாம் நடக்க சாத்தியமா? அது மாதிரி அஞ்சு தலை பாம்பு அது எங்கேயாவது இருக்கா? அப்போ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சோம்னா, இது ஃபுல்லாக நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிற ஒரு தத்துவம். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்குள்ளே நம்ம பிராண காற்று, அந்த காற்றை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி லிக்யூடாக நம்ம கபாலத்துக்குள்ளே ஒரு பால் போல் ஒரு திரவம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பிராண காற்றை எப்படி கம்ப்ரஸ் பண்ணி திரவமாக்க முடியும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் சிலிண்டர்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த சிலிண்டரில் இந்த கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் வாயு வந்து கம்ப்ரஸ் பண்ண கம்ப்ரஸ் பண்ண உள்ள காற்றை வந்து லிக்யூடாக மாதிரி உள்ளே இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம உடம்புலையும் நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம பிராண காற்று, அந்த பிராண வாயு இருக்கு இல்லையா, அதை கம்ப்ரஸ் பண்ணி திரவம் மாதிரி அது உள்ளே இருக்கான். அது வந்து ஒரு பால் கலரில் வெள்ளையாக இருக்கும் அப்படின்றாங்க. இதைத்தான் அந்த பால் கடல் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் மால் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாலே அதுதான் நம்மளுடைய ஆன்மா. அந்த பால் கடலில் அந்த திரவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த லிக்யூடில் நம்மளுடைய ஆன்மா தூங்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த அஞ்சு தலை நாகம் அது முழிச்சிட்டு இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா தூங்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய ஐம்புலன்கள் எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இயங்கிட்டு இருக்குல்ல, அந்த ஐம்புலன்களும் இயங்கிட்டு இருக்கு, விழிப்புடன் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த அஞ்சு தலை பாம்பை நம்ம அதில் காமிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதில் இன்னொன்று இப்போ பார்த்துருப்பீங்க, அந்த பால் கடலை கடைஞ்சி அமுதம் வந்துச்சு, தேவர்களும் அசுரர்களும் அந்த அந்த பாம்பு வச்சு கடைஞ்சாங்க அப்படிங்க. அந்த பாம்பு பேர் வாசுகி பாம்பு. வாசி வாசினா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றை குறிப்பிடுறாங்க. அப்புறம் அந்த வாசி பாம்பை வச்சு தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சி அமுதம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தத்துவமாக நம்ம உடம்புல இருக்குன்னா, கபாலத்துக்கு உள்ள ரெண்டு சவ்வு தொங்கும். இதை வாசி யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு பயிற்சி மூலம் நம்ம ஜீவசக்தியை எழுப்பி அந்த சவ்வு சொன்னோம் இல்லையா, அதை ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி இந்த மாதிரி பயிற்சி பண்ணுவாங்க. இதை பற்றி வள்ளலார் கூட அவர் குறிப்பில் மிக அருமையாக சொல்லி வச்சிருப்பார். கபாலத்தின் உள்ளே ரெண்டு சவ்வு தொங்கும், அது ஏறவும் இறங்கவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த வாசி யோகம் சொன்னேன் இல்லையா, அந்த பயிற்சி பண்ண பண்ண கபாலத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமுதானது அப்படியே இறங்கி அண்ணாக்கு வழியாக இறங்கி வரும். முதலே அமுதமாக வந்துடாது. முத சளி போன்ற ஒரு திரவமும் அப்புறம் கபாலத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவு நீரெல்லாம் வரும். அதை வந்து நம்ம தொண்டையில் வர வச்சு வெளியேற்றணும். இதைத்தான் வள்ளலார் கூட ஒரு அவர் குறிப்பில் சொல்லியிருப்பார். கரிசாலை நெய் அதை எடுத்து அண்ணாக்கில் வச்சோம்னா இந்த சளி அப்புறம் இந்த கழிவு நீர் சொன்ன இல்லையா, அதை வெளியேற்றலாம் அப்படின்னு அவர் குறிப்பில் சொல்லி வச்சிருப்பார். இந்த கழிவுகளை தான் அவங்க நஞ்சுன்னு குறிப்பிடுவாங்க. எப்படி அந்த பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு வந்துச்சு, எல்லாரும் பயந்தாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் அமுதம் வந்துச்சு, அப்போ உறங்கி நிலையில் இருந்த மால் விழித்து அந்த அமுதத்தை எடுத்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தத்துவமாக இங்கே இருக்குன்னா, அந்த கழிவுகள்லாம் நம்ம தொண்டை வழியாக வந்து வெளியேற்றிட்டு அமிர்தம் வந்த உடனே நம்ம உடம்புல உறங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மா விழித்து அந்த அமிர்தத்தை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் அனைத்துக்கும் பிரித்து கொடுக்குமா. குதம்பை சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு அவர் பாட்டில் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா, மச்சி வீடு தனியிலே மாங்காய் பால் இருக்கையிலே தேங்காய் பால் எதுக்கடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவரு மச்சி வீடு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்போ மச்சி வீடுனா எந்த மச்சியை சொல்றாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. மச்சி வீடுன்றத நம்மளுடைய கபாலத்தை குறிப்பிடுறாரு. அந்த கபாலத்தை தான் அவர் மச்சி வீடுன்றாரு. அந்த மச்சி வீடு தனியிலே மாங்காய் பால் இருக்கையிலே அப்படின்னு சொல்றாரு. நம்ம கபாலத்துக்கு உள்ள மூளைக்கு நடுவுல மாங்காய் போன்ற ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளில் நம்ம மூலாதாரத்துல இருந்து பயிற்சியின் மூலம் நம்ம உயிர் சக்தி அந்த ஆற்றல் சொல்கிறோம் இல்லையா, அதை ஏற்ற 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 மேலே போய் அந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாங்காய் மேலே பட்ட உடனே பால் போன்ற ஒரு திரவம் ஒன்று சுரக்குது. இப்போ அந்த திரவமானது அப்படியே சுரந்து நம்ம அண்ணாக்கு வழியாக வந்து தொண்டையில் பட்ட உடனே அவ்வளோ இனிமையாக அவ்வளோ இனிப்பாக இருக்குமா. அதைத்தான் நம்ம மாங்கனி அப்படின்னு சொல்கிறோம். அந்த இனிப்பானது நம்ம தொண்டையில் பட்ட உடனே அந்த சுவைத்த உடனே அப்படியே தண்ணியே மறந்து ஒரு இன்ப நிலைக்கு நம்ம போயிடுறோமா. இதை தான் ஒரு குதம்பை சித்தர் என்ன சொன்னார்னா, மச்சி வீடு தனியிலே மாங்காய் பால் இருக்கையிலே தேங்காய் பால் எதுக்கடின்னு கேட்டிருந்தார் இல்லையா. தேங்காய் பால் இந்த இடத்துல எதை குறிப்பிடுறாருன்னா கல்லை குறிப்பிடுறாரு. கல்லை சாப்பிட்டா நமக்கு இந்த போதை வரும்ல, இதெல்லாம் ஒரு போதை இல்லை, இதெல்லாம் தேவையில்லை. இந்த உள்ள ஒரு நான் சொன்னேன் உள்ள சுரந்த ஒரு இனிப்பு வந்தோடனே நம்ம தன்னை மறந்து போய் இந்த நிலையை விட அது பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் அதை பாடி பாட்டு பாடியிருக்காரு. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம உ உயரிய நிலை சாகா பெருவாழ்வு, அந்த வாழ்வை வாழலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை இதன் மூலியமா சித்தர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. சாகா பெருவாழ்வுலாம் வாழ்ந்தாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்விலாம் எனக்கும் இருக்கு. அந்த மாதிரி வரும்ல. குமரன் பாலன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல, முருகன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப இளமையோட இளமை முறியாம வாழ்ந்தாங்க அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. அவங்க முருகன் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். இவங்கெல்லாம் இந்த இளமை முறியாமல் வாழ்ந்த அந்த கண்டத்துக்கு பேர் தான் இளமுரியா கண்டம். அதுதான் இப்போ லெமுரியா கண்டம் அப்படின்னு படிச்சிருப்போம்ல. குமரி கண்டம், குமரி கண்டம்னு ஏன் பேர் வந்திருக்கு? அப்போ அவங்க குமரியாவே அங்கே வாழ்ந்து சாகா பெருவாழ்வு வாழ்ந்தனால தான் அந்த குமரி கண்டம் அப்படின்னு அவங்களுக்கு அங்கே கூட அந்த மாதிரி பேர் வந்திருக்கு. இது போன்ற பல தகவல்களுடன் தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.